ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக என்னோடய பேர் வந்து அஜித் ஏஎல். என்னுடைய ஊர் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம், வட்டத்தூர் கிராமம். ஸோ அங்கேருந்து என்னுடைய வீடு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா தூங்க முடியாது, அந்த மாதிரி ஒரு வீடு, சின்ன வீடு. சின்ன வயசில் அம்மா இறந்துட்டாங்க, அப்பா மட்டும்தான், ஸ்டெப் மதர் இருக்காங்க. ஸோ லைஃப் வந்து ரொ- எல்லாருக்குமே ஸ்மூத்தாக போகாது. ஸோ என்னோடய லைஃப்லேயும் அந்த மாதிரி ஆஹ், ந- ஒரு பொருளாதாரத்துலேருந்து பின்னடைவில் இருந்தோம். ஸோ அதை தாண்டி ஆஹ் அதை தாண்டி இப் ஸ்கூல் டைமில் அந் பொருளாதாரத்தில் இருக்க மேலே வரணும்னு சொல்லிட்டு நான் மளிகை கடையில் ஒர்க் பண்ணிக்கிட்டே என்னுடைய ஸ்டடீஸை படி பேரலாக பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து சயின்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதை நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு கண்டுபிடிப்பாக உருவாக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல் படிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்துட்டேன். அதை நெக்ஸ்ட்டு கொண்டு போகிறதுக்கு எனக்கு மீன்ஸ் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தது, பட் எப்படி படிக்கணும்னு தெரியல. ஸோ நான் படித்த ஸ்கூல் மூலியமாக அகரம் எனக்கு தெரிஞ்சது. அகரம் உதவியால் சத்யபாமா யூனிவர்சிட்டியில் B E triple E two thousand fourteen பேட்சில் எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த வாய்ப்பை காலேஜ் டைமில் எல்லாரும் படித்த மாதிரி இங்கிலீஷ் எல்லாருக்குமே தெரியாது. ஸோ லைப்ரரி தான் என்னுடைய ஒரு ரூமாக இருந்துச்சு. லைப்ரரியிலேருந்து கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றுத்தையும் நான் வந்து மக்கப் பண்ணி படிக்காமல் என்னுடைய மீன்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் படித்து படித்து ஃபோர்த் இயரில் நான் பண்ண ப்ராஜெக்ட்டு ஓவரால் ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட்டில் மீன்ஸ் ஆல் ஓவர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து டாப் வந்துச்சு. அது டேரக்டர் மேம் கையில் தான் அவார்டு வாங்கினேன். ஸோ இதை வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்காக கொண்டு போகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதுக்கான ஒரு அஞ்சு வருஷம் உழைப்பில் இப்போது உங்கள் முன்னாடி ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டாகவும் ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பனராகவும் blue wind innovation private limited கம்பெனியோடைய founder and சிஇஓவாக உங்க முன்னாடி நிற்கிறேன். ஸோ ஸோ நம்ம கம்பெனியில் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் ஹாப்பியான விஷயம் அ- சொல்லணும் அப்படின்னா, நம்ம அகரத்தில் படித்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பசங்க நம்மளுக்கு கூட அந்த டீமில் கோர் டீமாக ஒர்க் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த கம்பெனியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எனர்ஜி எஃபிஷியன்ட்டுக்கான லைக் இப்போ எப்படி குண்டு பல்புலேருந்து எல்இடி மாறிந்த ஒரு என்ன இன்னெஃபிஷியன்ட்லேருந்து எனர்ஜி எஃபிஷியன்ட்கான லைட் எல்இடி கிடச்சதோ, அந்த மாதிரி மோட்டர் டிவிஷனில் இன்எஃபிஷியண்டான இருக்கிற இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டை நம்ம வந்து எஸ்டிஜி கோல்ஸ் இப்போ ச- சாய்ராம் சொன்ன மாதிரி, ஸோ அதில் நம்ம அட்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை நோக்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். குளோபல் லெவலில் மார்க்கெட்டிங் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டி நான் மட்டும் பெரிய ஆளாக வராமல் என்னோட ஜூனியர் பசங்களுக்கும் மென்டரிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the product தான் நீங்கள் பார்க்குறது இப்போது. ஸோ என்னோட லைஃப்பில் ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா, மல்லி ஏதோ ஒரு கிராமத்தில் மல்லிகை கடையிலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு பையன் இன்னைக்கு சென்னையில் ஒரு ஒரு தேர்ட்டி க்ரோஸ் வேல்யூவேஷன் ஒரு கம்பெனியை உருவாக்க முடிஞ்சது அப்படின்னா எல்லாரையும் உருவாக்க முடியும் நம்பிக்கை. So hand over to thank you.
Thank you, thank you. அடுத்ததாக பேச போறவர்
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த இடத்துல நின்று பேச ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் யுவபாரத், கொழாவூர் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரேன். ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு அதிக மதிப்பெண் எடுக்கணும்னு ஆர்வமே இருந்தது கிடையாது. அறிவியல் மீது அதிக ம ஆர்வம் உண்டு. எந்த ஒரு பொருளையும் உடச்சி பார்த்து அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கணும், அதுதான் வந்து மொதல் வேலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் எனக்கு வந்து படித்தா இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்றது தூண்டுதல் சின்ன வயசுலேருந்து. பத்தாவது வரைக்கும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன். அப்பா படிக்க வச்சார், எப்படி எப்படியோ கடன் கடன் வாங்கி. அதுக்கு மேலே முடியாது. அப்போ தான் அரசு பள்ளிக்குள்ளே போனேன். அந்த அரசு பள்ளி தான் எனக்கு இன்னுமே நிறைய திருப்புமுனைகளை கொடுத்தது. அங்கே கிடச்ச எனக்கு ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சர், அவர் சொல்லித்தர ஒவ்வொரு விஷயமும் இன்னமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது நிறைய இருந்தது. ஸோ அங்கேயும் என்னால் அகெயின் புது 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 விஷயங்களை படிக்கும்போது கேள்விகள் தான் கேட்க தோணுதே தவிர பரீட்சையில் போய் அதிகமாக எழுதி ம மதிப்பெண் எடுக்கணும்னு என்றைக்குமே மைண்ட் யோசிச்சதில்லை. ஸோ ப்ளஸ் டூ முடிக்கிறேன், ஒரு ஐம்பத்தி நாலு சதவீதத்தில் வெளியே வரேன். பார்க்குறேன், இப்போ நான் இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் என்கிட்ட ஐம்பத்தி நாலு சதவீதம் தான் இருக்குது. கவர்மெண்ட்டில் டிப்ளமோ அப்ளை பண்ணால் கூட எனக்கு கிடைக்காது. அகரம் அகரம் தான் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கையோடு அகரமுக்கு ஒரு லெட்டர். அதுக்கப்புறம் அகரம் வந்து எனக்கு ஒரு டிப்ளமோ வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த டிப்ளமோ இன்ஜினியரிங் ஆ பரவாயில்ல, அங்கே எனக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன். அதுக்கப்புறம் அங்கே நல்லா படித்தேன். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ரெண்டு வருஷம் கழிச்சு அகரம் எனக்கு திரும்ப இன்னொரு வாய்ப்பாக, நீ போ நீ போயிட்டு எஸ்ஆர்எம்ல படி. நான் எந்த ஸோ எஸ்ஆர்எம்ல நான் எது மாதிரியெல்லாம் லேப் இருக்கணும்னு எதிர்பார்த்தனோ, எனக்கு எந்தெந்த பொருள்லாம் வேணும்னு எதிர்பார்த்தனோ அது எல்லாம் அங்கே இருக்குது. ஸோ அப்போ இருந்த சந்தோஷம் எனக்கு சொல்லவே முடியாது. ஆனால் நடுவில் கோவிட் வந்தது, ஒன்றரை வருஷம் வீட்டிலே இருந்தது, கையில் கிடச்ச ஆப்பர்ச்சுனிட்டி, பட் ஆனால் காலேஜ் போக முடியாது. மீதி இருந்த ஒன்றரை வருஷத்தில் கல்லூரிக்கு போயிட்டு என்னென்னலாம் பண்ண முடியும், என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ண முடியும், கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் என்ன இருக்குது. இங்கே நான் ஒரு பேட்ச் போட்டிருப்பேன். இது வந்து டைரக்டரேட் ஆஃப் என்டர்பிரினர்ஷிப் இன்னோவேஷன், என்னோட காலேஜில் இருக்கிற என்டர்பிரினர்ஷிப் செல். ஸோ அந்த செல்லில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐடியாஸோடு போனால் எப்படி ஒரு கம்பெனியை பில்ட் பண்ணுறது. ஸோ அங்கே தான் என்னோட most of the time spend பண்ணுவேன். ஸோ அங்கேருந்து ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு, இன்ஜினியரிங்கை கற்றுக்கிட்டு, ப்ராடக்ட் டெவலப்மெண்ட். காலேஜ் போனதுக்கப்புறம் எனக்கு மெஸ் ஒரு இடத்துல இருக்கும், ஹாஸ்டல் ஒரு இடத்துல இருக்கும். போயிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு ஓஞ்சு போயிடுவேன். ஸோ அப்போ தான் நான் எதிர்பார்த்தேன், சின்ன சின்ன தூரங்களுக்கு போயிட்டு வர்றதுக்காக எனக்கு ஒரு ஸ்கூட்டர் வேணும். அப்படி ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி இது மாதிரி ஒரு ஸ்கூட்டர் பில்ட் பண்ணியிருக்கோம்.
Wow wow wow.
இப் ஸோ இப்போ வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி துரகா மோட்டர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியோட கோ ஃபவுண்டர் அண்ட் டேரக்டராக உங்கள் முன்னாடி நிற்க நின்றுட்டுருக்கேன். இன்னும் இன்னும் ஒரு வெகு தூரம் போக வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையும் கடை நிறைய அதை பண்ணி இன்னும் திருப்ப கொடுப்போம். மரமாகும் விதையெல்லாம் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும் அண்ணா, கண்டிப்பாக.
Agaram didn't just produce engineers, they produced founders. Uh, Congratulations, founder. அடுத்து.
என்னுடைய பேர் தேவி. ஒரு போக்குவரத்து, மருத்துவம், மேல்நிலை பள்ளி வசதி இல்லாத ஒரு வனவிலங்கு மட்டும் உலாவிக்கிட்டு இருக்க ஒரு கிராமத்துல இருந்து நான் வந்திருக்கேன். ஊத்துமேடுன்றது என்னுடைய கிராமம். அங்க என்னுடைய பள்ளி கல்வியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மிதிவண்டியில் நான் போயிட்டு அங் ஓகே தினமும் பதினாறு கிலோமீட்டர் மிதிவண்டியில் போய் தான் என்னுடைய ஆறா ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை என்னுடைய கல்வி முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னுடைய ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, பொண்ணுங்க வந்துட்டு நீங்கள் ஏன் படிக்கணும், நீங்கள் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போகிறவங்க தானே, உங்களுக்கு எதுக்கு கல்வி வேணும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கும் அந்த நெருக்கடி வந்தது என் குடும்பத்துல இருந்து. அதுலேருந்து தப்பிக்க ஒரு வழி கல்வின்றதை நான் முடிவு பண்ணேன். எப்போ எழுந்திருக்கிறேனோ நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி நான் புக்கை தான் கட்டி பிடிச்சி தூங்கியிருக்கேன். Tenth eleventh twelfth school first வாங்கினேன். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கின பிறகு என்னுடைய பள்ளி ஆசிரியர் மூலமாக எனக்கு அகரம்னு ஒன்று தெரிய வந்துச்சு. அகரம் தெரிஞ்ச பிறகு அகரம்காக எங்கள் ஊரில் நெட்வொர்க் கிடைக்காது, அது ஒரு பட்டன் செல்லு, அதை வச்சுட்டு எங்கே நெட்வொர்க் கிடைக்குமோ, மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அங்கே உட்காந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடாதா, நீ உனக்கு வந்து சீட் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஏங்கி காத்துட்டு இருந்த வாய்ப்பு ஒரு நாள் எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி வந்த பிறகு நீ இவ்வளோ மார்க் வச்சிருக்கல, நீ இன்ஜினியரிங் படி அப்படின்னு சொல்லி எனக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் இன்ஜினியரிங் சீட் கொடுத்தாங்க. அங் அங்கே நான் படிச்சுட்டு படிச்சுட்டு அகரம்ல, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்த தமிழ் மீடியம்ல படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தே- தேவைப்படுது இதுக்கப்புறமும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிறைய கற்றல்கள், நமது பள்ளி இணை அதில் எல்லாத்துலேயும் நிறைய ட்ராவல் பயணம் பண்ணினேன். அதில் நிறைய கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு எனக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் நான் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆகிட்டு என்னுடைய முதல் நான் வேலை ஜாயின் பண்ண போகிறது குஜராத்தில். குஜராத் போகும்போது அதுதான் என்னுடைய முதல் விமான பயணம் கூட. எனக்கு தெரியாது எப்படி போகணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அங்கே தான் நான் ஃப்ளைட் ஏற போகும்போது நான் மிஸ்டர் சிவகுமார் சாரையும் அண்ட் லக்ஷ்மி மேமும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து தான் நீ சீட் இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் செக்இன் பண்ணணும், ஃபுல்லாக அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ ஒரு ஒரு உணர்வு தோணுச்சு, உனக்கு அகரம் தந்த கல்வி இருக்கும்போது நீ ஏன் பயந்துக்கணும், நீ மொழி தெரியாத ஊர் போனாலும் நீ பொழைச்சிக்குவ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் குஜராத், குர்கான் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பெங்களூர்ல ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில ஏரியா சர்வீஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட என்னுடைய ஒரு வருட குடும்ப வருமானம் இப்போ என்னோட ஒரு மாத சம்பளம். பொம்பளை பொம்பளை பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்க, அவங்களோட கனவுகளை கட்டி போட்டு வேண்டாம். Thank you. அகரம்க்கு ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
Thank you, Devi. Thank you so much. You've installed uh, so much of, uh, என்ன சொல்றது, அப்படியே எங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கு உங்களை பார்க்கும்போது. So anybody else? No, right? நீங்க இருக்கீங்க, please please go ahead.
Hi everyone, நான் வந்து ஜெயப்பிரியா. நான் வந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் two thousand fourteen batch. First சொல்லணுன்னா, இப்போ வந்து நான் ஒரு ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்தியாவோட ஒரு பிரபலமான எம்என்சியான இன்ஃபோசிஸில் டெக்னாலஜி லீடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோடய ஸ்டோரி சொல்லிடுறேன். எயிட்டிஸில் வர மூவிஸ் மாதிரி தான் எங்கள் ஊருக்கு வந்து மேப், ஐ மீன் மேப்பில் பார்த்தா கூட ரொம்ப சின்ன ஊர். ஆனால் அந்த ஊர் பேர் வந்து அகரம். அந்த அகரத்தில் வந்துட்டு ஒரு குடிகார அப்பா, அதை எதுவுமே செய்ய முடியாத அம்மா, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு. அவங்க வீடு எப்படி இருக்குன்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமா மரம் செடி கொடிக்கு நடுவில் தான் இருக்கும். எங்கள் வீடு வந்துட்டு செவுரு வந்து மண்ணால் இருக்கும். அதுக்கு கூரை, அந்த கூரை இருக்கும். மழை பெஞ்சா நிறைய ஒழுகும். அடிக்கடி பாம்பு பலிலாம் கெஸ்ட்டு மாதிரி வந்துட்டு போவாங்க. இதுதான் என்னோடய வாழ்க்கை. ஆனால் எங்கள் வீட்டுக்கு கரண்ட்டே இருந்ததில்லை, எங்கள் வீட்டுக்கு தண்ணி சர்வீஸ் இருந்ததில்லை. ஆனால் எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும். ஏன் எனக்கு பிடிக்கும்னா, people just recognised me because I'm good at academics. So அதனால நான் ரொம்ப நல்லா படிப்பேன். என்னவா இருந்தாலும் நைட்டு இவங்க சொன்ன மாதிரி தான் புக்கு கூட தான் இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னா, இப்போ நான் வர்ணிச்சல இந்த வீடு, இந்த வீட்டையும் வந்து எங்ககிட்ட இருந்து பிடிக்கிட்டாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க, எங்கள் அம்மா அப்பா வந்து படிக்கலை, அவங்க ஏழை, எங்ககிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க, எங்களுக்கு வீடே இல்லை. அதுக்கப்புறம் நான் டுவெல்த்து முடித்தேன். நான் நல்ல மார்க் எடுத்தேன், ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தேன். நான் one ninety five cut off எடுத்தேன். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஸ்டேஜில் தான் நான் இருந்தேன். அப்போ வந்து என்னோடய லைஃபே வந்து ஒரு அப்சைட் டவுனாக மாறுச்சு இன் அ குட் வே. அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று ஒரு ஃபேக்டர் வந்து கல்வி, இன்னொன்று வந்து ஒரு அழகான ஆக்சிடென்ட் தான் எனக்கு அகரம். எனக்கு அகரம் பற்றி யாரும் வந்து சொன்னதெல்லாம் இல்லை. எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு அந்த டென் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க. நீ போ, இதுக்கு டயல் பண்ணு, you will get what you deserve அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அதை வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மார்ச்சில் டயல் பண்ணேன். என்னோடய வாழ்க்கை அதுக்கப்புறம் ரொம்ப அழகாகிடுச்சு. சார் சாய்ராமில் தான் சார் நான் படித்தேன், சாய்ராம் அலுமினி. ஸோ நான் இங்கே சாய்ராமில் தான் எனக்கு சீட்டு கிடச்சிச்சு. நான் தமிழ் மீடியமில் படித்தேன். ஆக்சுவலாக அகரம் தமிழ் மீடியமில் படித்தேன். அகரம் எப்படின்னா, உங்களை காலேஜ் சேர்த்து விட்டுட்டோட நீ நிறுத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்றதுல அவங்க ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்களை சேர்த்து விட்டுட்டோம், அதுக்கப்புறம் எதுவும் எப்படி வேணால் போகட்டும் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. என்னால் இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியல, என்னால் ஏற்றுக்க முடியல. நான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக மார்க் எடுக்கிறேன் அப்படின்றதுனால நான் திரும்ப அகரத்துக்கிட்ட தான் போய் நின்னேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அது மாதிரி ஃபாலோ பண்ணேன். திரும்ப நான் ரொம்ப நல்லா படித்தேன். சார் நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட்.
ஸோ அது முடிஞ்சிச்சு. திரும்ப நான் வந்து டிசிஎஸ்கில் போனேன். அங்கே ஒர்க் பண்ணேன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. நான் தமிழ் மீடியமாக என்னை கொஷின் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு நான் என் டீமை லீட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் இன்ஃபோசிஸ் போனேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டும்தான், எங்கள் அம்மா அப்பா வந்து நிம்மதியாக தூங்க வந்து நாலு ரூஃப் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணுன்றது தான் என் லட்சியமாக இருந்துச்சு. நான் ரொம்ப பெரிய வீடு கட்டிட்டேன். நான் சொன்னேன்ல, எங்ககிட்ட இருந்தே ஒரு வீடை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னேன்ல, பத்து வருஷம் ஆகுச்சு. அந்த பத்து வருஷம் கழிச்சு எனக்கு அகரம் கொடுத்த கல்வியால் திரும்ப என் வீட்டை நான் மீட்டெடுத்தேன். ஆனால் எல்லாமே நான் லீகலாக பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் வீட்டில் வீடே இல்லாமல் இருந்தோம். ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து ரெண்டு வீட்டுக்கு சொந்தக்காரங்க. அதை நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன். இந்த பத்து வருஷத்தில் வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன், ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன். இப்பயும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் சொல்கிறவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பொம்பளை பிள்ளை படிக்கட்டும், பொம்பளை பிள்ளை படிக்கட்டும். Thank you, thank you everyone.
அம்மா ஜெயப்பிரியா தானே உங்க பேரு? ஏன்னா இங்க எனக்கு கரெக்டா இல்லை, அதனால கேட்டு. ஜெயப்பிரியா, அம்மாக்காக வீடு கட்டி அம்மா உள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிற அந்த டைம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
Sir சரியல் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
மைக்ல சொல்லுங்க.
வாழ்க்கையோட பிறவி பலன் அடைஞ்ச மாதிரி இருந்துச்சு.
வாவ், என்ன ஒரு சந்தோஷம் இல்ல அந்த பிள்ளை வந்து ஜெயிச்சிருக்குன்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம், எங்க எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷம். எக்ஸ்ட்ரா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே அந்த பிள்ளைக்கு. மண் பாருங்க, உங்க அண்ணன் பாருங்க எந்திரிச்சு நின்னே கை தட்டிட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? அண்ட் இங்க ஒரு நீங்களா அடுத்து? ஆ ப்ளீஸ்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரியங்கா சாமிக்கண்ணு. இப்போ நான் அமேசானில் சாஃப்ட்வேர் சப்போர்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் பார்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா வேலைக்கு எதுக்குமே போனதில்லை. எங்களை எங்கள் அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போய் தான் என்னையும் என் தங்கச்சிங்களையும் வளர்த்தாங்க. அம்மா வந்துட்டு எங்களோட படிப்புக்குன்னு போய் உதவி கேட்கும்போது சில சொந்தக்காரங்க வந்துட்டு எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிற, எல்லாரும் சேர்ந்து ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ போடுறோம், பொண்ணை கட்லி கொடுத்துரு அப்படின்லாம் சொன்னாங்க. பட் ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு அதெல்லாம் மனசில் ஒரு வைராக்கியமாக வச்சுட்டு, இல்லை என் பொண்ணு படிக்கட்டும், அவளுக்கு என்னைய மாதிரி ஒரு நிலமை வரக்கூடாது. ஏன்னா எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் குடும்பமே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதனால நாங்கள் எங்கள் அம்மா வந்துட்டு எப்படியாச்சும் என்னை படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தாங்க. நான் படித்த ஸ்கூலில் என்னோட ஏஹெச்எம் தான் என்னோட எனக்காக அகரத்தில் விண்ணப்பம் செலுத்தி எனக்கு அகரத்தோட உதவி கிடைச்சது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே கம்ப்யூட்டர்னால் ரொம்ப பிடிக்கும். நான் அதனால அகரத்தில் இருக்க அண்ணா அக்காட்ட கேட்டு என்னோட கனவு துறையான கணினி துறையிலேயே வந்துட்டு திண்டுக்கல் பிஎஸ்என்ஏல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்துட்டு சேர்ந்தேன். அங்கே சேர்ந்ததுக்கப்புறமும் எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. பே பேசுகிற லாங்குவேஜில் இருக்கட்டும், ஏன்னா அது வரைக்கும் ஸ்கூலு வீடுன்னு ரெண்டே இடத்துல மட்டும் இருந்துட்டு அங்கே போயிட்டு எல்லார் கூடயும் பழகும் போதாக இருக்கட்டும், இல்லை ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் அந்த நேரத்தில் எனக்கு உதவியாக இருந்தது அகரத்தோட பயிற்சி பட்டறைகளும் என்னோட சில காலேஜ் ப்ரொஃபஸர்ஸும் தான். அவங்கெல்லாம் என்னை கைட் பண்ணி நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்துட்டு விப்ரோவில் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக சேர்ந்தேன். இப்போ வந்துட்டு அமேசானில் சாஃப்ட்வேர் சப்போர்ட் இன்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணுறேன். நான் படித்தது மட்டும் இல்லாமல் என் ரெண்டு தங்கச்சிங்களையும் படிக்க வச்சேன். அவங்களுக்கு விருப்பமானதை எந்த ஒரு தடையும் இல்லாமல் யாரோட உதவியும் இல்லாமல் நான் படிக்க வச்சேன். சம்பாதிச்சு நான் வந்துட்டு என் பெற்றது என்னோட இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஸ்கூல்லையே இருக்க இன்னொரு கஷ்டப்படுற குழந்தைய அடாப்ட் பண்ணி அவங்களோட காலேஜ் செலவெல்லாம் இப்போ நான் ஏற்று படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் நான் படிக்க வைப்பேன். Thank you so much.
நன்றி நன்றி. ஆக்சுவலி இன்ஜினியர்ஸ்க்கு நடுவில் இங்க ஒருத்தங்க எல்கேஜி படிக்கிற ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. I think we'll go with that. நேரமின்மை காரணமா we will go ahead with that. And அவங்க ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டுருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தங்க காளீஸ்வரி, அகரம் விதையோட two thousand ten batch student. இப்போ நான் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு மேனேஜராக இருக்கேன். பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பு என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு சின்ன ஓட்டு வீடு. இப்போ தான் நம்ம ஒன் பிஹெச்கே டூ பிஹெச்கேன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. ஒரு பத்துக்கு பதினொன்று வீடு. அந்த வீட்டில் நாங்கள் ஆறு பேர். மழை பெஞ்சா கூட தூங்குறதுக்கு இடம் இருக்காது. ஒரு கட்டிலில் மேலே ஒரு நாலு பேர்னா கீழே ரெண்டு பேர் படுத்துட்டு இருப்பாங்க. அப்படி தான் என்னோட வாழ்க்கை. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பன்னெண்டாவது வரையும் படித்தாச்சு. பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்தாச்சு. இருந்தாலும் பல கனவுகள், பல ஏக்கங்கள், என்னால் உயர்கல்வியை தொடர முடியுமா என்று. அந்த தருணத்தில் தான் திறமைகள் இருந்தும் பணம் ஒன்று மட்டும் கல்விக்கு தடையில்லை என்று எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி விட்டாங்க என்னோட சூர்யா அண்ணா. இப்ப பல வெற்றிகளை கண்டு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். இப்ப பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா நான் இந்த மேடையில நிப்பேன் நான் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படிப்பட்ட வறுமை இருந்தாலும் இப்ப பல வெற்றிகளை கண்டு எனக்கு கீழே ஒரு நூறு பேரை ட்ரைனிங் பண்றேன். இங்கிலீஷ் பேசுறது கூட எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அந்த ட்ரைனிங் எல்லாம் எனக்கு வந்து காலேஜை மட்டும் சூஸ் பண்ணி விடல, பல திறமைகளை எங்களுக்கு அகரம் கொடுத்தாங்க. இப்ப வந்து சூர்யானா நல்லா இருக்கீங்களா? நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன். என்னோட குழந்தை ஆதிரை மூன்றரை வயசு ஆகுது. அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க. நீங்க வந்து எனக்கு ஆ போட்டு கொடுத்து என்னோட குழந்தை கல்வி நீங்க தொடங்க வைக்கணும். கண்டிப்பா இவ்வளவு பல வெற்றிகளோடு வருவா.
அடுத்த தலைமுறைக்கான ஒரு இன்ஜினியர் இங்க முதல் ஆ போட போறாங்க.
Aathirai, Aathirai, அங்க பாருங்க. அங்க யார் நிக்கிறாங்க? உங்க கை பிடிச்சிட்டு யார் நிக்கிறா? அங்க பாருங்க. போங்க ஆதிரை. ஒரு தலைமுறையே தலை நிமிர்த்த செய்த தமிழ் மகன் இதோ அடுத்த தலைமுறைக்கு ஆ ஆவண்ணா சொல்லிக் கொடுக்கிறார். ஓகே, பைக் ஓட்டிடலாமான்னு கேட்கலான்னு பார்த்தா அவரே ஓட்டுறாரு. Congratulations, Engineer Scott. Thank you so much for joining us. Thank you, sir.